இப்போ இந்த துளசி செடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இதுவும் நம்ம சொன்ன அந்த துளசியா இருக்கட்டும், ஒரு தொட்டால் சினுங்கின்னு சொல்லுவாங்க. இவங்க இந்த ரெண்டு பேரையும், அந்த துளசியும் சரி தொட்டால் சினுங்கியும் சரி சேர்த்து ஒரு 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 தொட்டியில வச்சு வளர்ப்பாங்க நிறைய பேர். இப்போ இப்படி இருக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ரொம்ப நல்லா செழித்து வளரும், அதை தீபம் போடுவாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க. ஒரு சில காலகட்டத்தில் அது கருகுது, இல்லை நல்லா வரல, நம்ம திருப்பி திருப்பி வச்சாலும் அது ரிப்பீட்டடாக நல்லாவே வரமாட்டேங்குது அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு ப்ராப்ளம் ஏதோ வரப்போகுதுங்கிறத அதை இண்டிகேட் பண்ணும். தசாபுத்திகளில் ஒரு மாற்றம், ஒரு 6-8 தசாபுத்திகளோ இல்லை ஏதோ 12 கூடிய தசாபுத்திகள் வந்து ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் பண்ணக்கூடிய தன்மை அந்த குடும்பத்தில் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத இந்த துளசி வந்து துரிதமாக காட்டி கொடுக்கும். அப்போ நம்ம அதை பார்த்து கொஞ்சம் கவனமாக இருந்து, ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதை தனிப்பட்ட முறையில் அது எந்த திசையில் வைக்கணும் எப்படி வைக்கணுங்கிறது தெரியாமல் வச்சு ப்ராப்ளம்க்கு உள்ளாகிறாங்க. அப்போ அந்த துளசியை வைக்கக்கூடிய திசையும் இருக்கிறது, துளசி எப்படி வளரணுங்கிற தன்மையும் இருக்குது. அதை சரியாக கவனித்து பார்த்து வளர்த்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருக்கும், அந்த குடும்பம் வந்து மேலுக்கு வரும். ஏன்னா